RSS ஊர்வலம் நடைபெறுகின்ற அதே நாளிலே வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே RSS ஊர்வலம் நடைபெறுகின்ற அதே நாளிலே நாங்கள் தமிழகம் முழுக்க மத நல்லிணக்க பேரணி நடத்துவோம், அதே நாளில் நடத்துவோம்னு இவங்க இன்னொரு நாளில் அனுமதி வாங்கி நடத்தட்டும். RSS கொள்கைகளுக்கு எதிராக இவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு உரிமை உண்டு. சில வழிகாட்டு நெறிமுறைகளோடு RSS ஊர்வலம் அனுமதிக்கப்படுகிறது. அந்த உத்தரவு வந்த உடனேயே நாங்களும் அதே நாளில் எல்லா இடங்களையும் மத நல்லிணக்க பேரணி நாங்கள் ரெண்டுக்குமே தடை விதிச்சு RSS நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டது.
ஆப்பு கண்ணுக்கு தெரியாதடியோ.
இங்கிலீஷ்காரன் நம்முடைய தாய்நாட்டினுடைய மொழியே தெரியாதவன், அவனுக்கு சம்ஸ்கிருதமே தெரியாது.
நீ பார்த்த போய் சாம்பார் சோறு தின்னு போ.
அவன் மனுஸ்மிருதிக்கு அந்த ஸ்லோகத்துக்கு தவறான பொருட்களை தவறான கருத்துக்களை இடம்பெற செய்யக்கூடிய வகையிலே ஒரு நூலை எழுதியிருக்கிறான்.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
நோ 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 referee, அவன் தான் பொய் சொல்றான்.
அந்த நூலை வந்து இவங்க வந்து அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது என்று சொல்லி,
டேய் அது உண்மைதானடா, கோவிச்சுக்காதடி.
அந்த ஸ்லோகங்களுக்கெல்லாம் தவறான பொருளை சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரம், அந்த துண்டு பிரசுரம் அது விநியோகிக்கப்பட்டிருக்கிறது.
அது அப்படிதான்டா. நடத்துங்க நடத்துங்க.
உதாரணத்துக்கு அதுல ஒரு கருத்து சொல்றேன்.
பாடும் பாடி தொலையும்.
அதுல வந்து திருமாவளவன் அவர்கள் முன்னுரை எழுதியிருக்கிறார்.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
சதி, பெண்கள் உடன்கட்டை ஏறுதல், மனுஸ்மிருதியில ஒரு இடத்துல கூட அத்தகைய ஸ்லோகம் கிடையாது. ஆனா அவர் வேணும்னே மனுஸ்மிருதியில அது இருக்கிற மாதிரி அட்டப்படத்திலையும் போட்டு அவர் வந்து அவருடைய முன்னுரையிலையும் அதை எழுதியிருக்கார். நாங்கள் இந்து மக்கள் கட்சி சார்பில் அன்றைக்கே நெல்லையிலே அவர்கள் அதை விநியோகிக்க முயற்சித்த போது, விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் விநியோகிக்க முயற்சித்த போது நாங்கள் என்ன பண்ணோம்?
குடி என்னத்த கண்ணாடியை போட்டு பொம்பளை படத்தை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆஹா, வந்துட்டாங்க.
ஈவேராவின் மரண சாசனம் திராவிடர் கழகம் வெளியிட்ட நூல், அதிலே பக்கம் 21, அதை வெளியிடுவோம் என்று சொல்லி நாங்களும் அதை வெளியிடுவதற்கு முயற்சி எடுத்தோம்.
தோத்துட்ட, அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா. செம்மையா நடிக்கிறடா.
ரெண்டு பேருக்குமே தடை விதிச்சு சிறுத்தைகள் 12 பேரை கைது பண்ணாங்க. இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் ஒரு 8 பேரை கைது பண்ணாங்க. ஆனா சென்னையிலே திருமாவளவன் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது.
செய்யுங்கடா.
துண்டு பிரசுரம் வெளியிடுவதற்கு அனுமதி தேவையில்லை. நமக்கு கருத்துரிமை, பேச்சுரிமை, பிரச்சார உரிமை அனைத்தும் இருக்கிறது.
எனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா, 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 போடா.
ஆகவே இன்றைக்கு திருவட்டீஸ்வரம் பேட்டையிலே இந்த நிகழ்ச்சி நடத்துவதாக இருந்தது. காவல்துறையினர் அதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். திருமாவளவனுக்கு அனுமதி, அர்ஜுன் சம்பத்துக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் தடை.
எல்லாரும் இங்க தான் இருக்கலா? வாங்க, வந்து கழுத்து விட்டு போங்க. வாங்க. டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போடாங்க சார், போங்க. இல்ல மறுபடியும் யாரா? போடாங்க. நீங்க யாருங்க?
மனுஸ்மிருதியை RSS கொள்கைகளை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி, பாதுகாப்பு.
முகரைய பத்தியா? பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டிட்டு இருந்து ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க? உங்களை எல்லாம் என் கூட வச்சதுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கிறேன்.
அட்றா அவன, நல்லா அட்றா முதல்ல அவன. ஆளை அவனையும் பாரு.
இந்த அரசு எந்திரம் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகளுக்கு, திராவிடர் கழகத்திற்கு, கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு ஆதரவான ஒரு ஆட்சியாக இருக்கிறது.
என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
கையில காசு இல்லையா?
காசு ஆமா இல்ல, அதுக்கு என்னப்ப?
ஆகவே இன்றைக்கு எங்களுக்கு இந்த துண்டு பிரசுரத்தை விநியோகிப்பதற்கு கூட தடை விதித்திருக்கிறார்கள். இந்த தடையை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
ஒரு பொதுநலவாதி நீங்க.
இதற்கு நாங்க வந்து இந்த தடையை மீறி இது விநியோகம் செய்யக்கூடிய அளவிற்கு இன்னும் ஜனநாயகம் கெட்டு போகவில்லை.
உங்களுக்கு எப்ப தெரியும் சார்?
இப்பதான் சொல்றாங்க. இப்ப இங்க வந்து இறங்கணும்னு தான் சொல்றாங்க அனுமதி இல்லைன்னு. நீங்களும் தான் இருந்தீங்க, பார்த்துக்கிட்டு இருந்தீங்க.
போலீஸ் நம்மளை எல்லாம் புடிச்சு மொத்து மொத்துன்னு மொத்தி காலையில பேப்பர்ல கட்டை கட்டி கொட்டை எழுத்துல போட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
அடுத்து இன்னொரு விஷயத்துக்கு வர்றேன். நாடு முழுக்க ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே பொருளாதார அடிப்படையிலே 10% இடஒதுக்கீடு தமிழகத்திலே மட்டும் இந்த திராவிட மாடல் அரசு அதை நடைமுறைப்படுத்த விடாமல் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டேய் 3 idiots, இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
தொடர்ந்து தமிழகத்திலே சனாதன தர்மம் குறித்து தவறான அவதூறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள்.
நான் கை கட்டிட்டு வாய் பத்திக்கிட்டு அப்படி உட்காருமா? என்ன நாயினும் கீழே போ நக்கி பிழை புழுவா நிலையெல்லாம் சொல்ல எவனுக்கு இங்க அதிகாரம் இல்லை. ஒரு அளவு தான். இதெல்லாம் சகித்து கொண்டு எப்படி இருக்க முடியும்? இதை விடலாம் ஜனநாயகவாதிகளா இருக்கவே முடியாது தமிழர்கள்.
சனாதன இந்து தர்ம எழுச்சி மாநாடு வருகின்ற ஜனவரி மாதம் 29ஆம் தேதி கடலூரிலே இந்து மக்கள் கட்சி சார்பிலே நடத்தப்படுகிறது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சனாதன தர்மம் என்பது ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது. சனாதனம் என்பது நம்முடைய சங்கத்தமிழர் காலத்திலே இருந்து சங்க தமிழருடைய தர்மம் சனாதன தர்மம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சனாதன தர்மத்திற்கு ஜாதி, இன, மொழி, பேதம் எதுவுமே கிடையாது.
மூடிட்டு போறிய.
மிக்க மகிழ்ச்சி.
நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
காவல்துறையோட கைதுக்கு பயந்துட்டு தான் இப்ப arjun sampath வந்து துண்டு பிரசுரம்.
இல்ல, பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப நீங்க விநியோகிக்கலாம் இல்லையா?
அப்படி நீங்க நல்ல, ரொம்ப நல்ல யோசனை கொடுத்துருக்கீங்க. இப்ப நான் சும்மா அதாவது வந்துங்க, அவங்க ஒரு வேண்டுகோளை கொடுக்குறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
வந்து விநியோகிக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் விநியோகிப்போம், அதெல்லாம் நீங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
டேய், நீ சாதாரண இடத்துல கைய வைக்கிறடா, ஒரு பயங்கரமான டிரான்ஸ்பாரத்துல கைய வச்சிருக்க. பத்தாவதுக்கு அந்த கரண்ட் கம்பியில என்னையும் கோர்த்து விட்டு சாவடிக்க பாக்குறேன்.
அரசு எந்திரத்தை முழுமையாக திமுக ஆட்சி, திமுக காரன் பயன்படுத்துறது இல்ல. இந்த அரசு எந்திரத்தை முழுமையாக விடுதலை சிறுத்தைகளும் முழுமையாக கிறிஸ்தவ மிஷினரிகளும்
எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
இதை வந்து முதலமைச்சருடைய நாலேஜுக்கு போகணும். நான் இந்த ஆட்சியில பல போராட்டங்கள் நடத்தி இருக்கிறேன், பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆனா மனுநீதியை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணலாம், RSS எதிர்த்து பிரச்சாரம் பண்ணலாம், நரேந்திர மோடி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணலாம், பிஜேபி எதிர்த்து பிரச்சாரம் பண்ணலாம்.
ஏப்பா பேச விட்டு போயிட்டா பார்த்தா.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வச்சிட்டு இருந்தா எவனா கேப்பா?
500 இடங்கள்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுமதி, ஆனா RSS ஊர்வலத்துக்கு தடை.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
இந்த துண்டு பிரசுரத்தை உங்களுக்கு நாங்க வந்து எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறோம்.
டுபக்கு போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சு தேஞ்சிடும். This is too much. மூடிட்டு போடே.
அனுமதி கேட்கிறோம் அடுத்த வாரத்துல. அப்ப அனுமதி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்ப தடையை மீறி நாங்கள் இதை விநியோகம் செய்கின்றோம்.
அதானே பார்த்தேன், நீயாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதாவது எனக்கு பக்குன்னு.
மொழி தெரியாத வில்லியம் ஜோன்ஸ் வந்து திருத்தி எழுதிட்டாருன்னு சொன்னீங்க. அப்ப ஒரிஜினலா ஒரு மனுஸ்மிருதி இருக்கும்ல, அதை நீங்க அச்சிட்டு மக்களுக்கு சொல்லலாம் இல்லைங்களா?
நாங்க யாருமே இந்த மனுஸ்மிருதியில் என்ன இருக்குதுன்னு படிக்கல.
அட அறிவிட்டன உங்களுக்கு உனக்கு ஒண்ணுமே தெரியலையே உனக்கு.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.